மதிய வணக்கம். பாருங்க, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். எல்லா இடத்துலையும் பனி அதிகமாக இருக்கனால எல்லாருக்கும் சளி, இரும்பல், ஜுரம், மெயினாக தொண்டை வலி. யார் பாரு தொண்டை வலின்னு. அதுக்கு நல்ல மருந்து இது. கொள்ளு பாருங்க, நம்ம வில்லேஜ் கொள்ளு அப்படியே டைரெக்டாக தோட்டத்தில் விளைஞ்சி டைரெக்டாக வாங்கிட்டு வருவேன். இதை வந்து இப்போ நல்லா கழுவி, கல் இருக்கும், கல் நேம்பி அரைச்சி பாருங்க. தண்ணி ஒரு 3 சொம்பு தண்ணி, 4 சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். இதை 10 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 2 தடவை கழுவிக்கணும். அவங்கெல்லாம் இது வந்து கொள்ளெல்லாம் மண்ணில் போட்டு தான் அடிப்பாங்க தோட்டத்தில். நல்லா ஒரு 2 3 3 4 முறை நல்லா கழுவிடுங்க. மேலே அழுக்கு இருக்கும். அதாவது இந்த கொள்ளு பிஞ்சு கொள்ளெல்லாம் இந்த தண்ணியில் வந்துடும் கழுவுனோம்னா. ஒரு வருஷம் ஆகுது, அப்படியே மணி மணியாக இருக்குது பாருங்க. கரெக்டாக ஒரு வருஷம் அடுத்த மாதம் வந்தால். இந்த இப்போ தான் கொள்ளு அடிச்சிட்டு எல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் போயிட்டு வருஷத்துக்கு ஆகிற மாதிரி 10 கிலோ வாங்கிட்டு வந்தால் கரெக்டாக இன்னும் ஒரு 4 டம்ளர் இருக்குது, அவ்வளோதான். நிறைய நாங்கள் சாப்பிடுவோம் கொள்ளு தான். இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நாங்கள் ஊர்லெல்லாம் அரைச்சி நேம்பி தான் கொண்டாந்தேன். சிறுங்கல் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி அரைச்சிட்டு இதுக்கு தேவையானது இதுலேயே கொள்ளு ரசம், கொள்ளு சுண்டல். சாயந்தரத்துக்கு இந்த கொள்ளு அப்படியே எடுத்து வச்சுட்டு பாருங்கள், வேக வச்சு பின்னாடி காமிக்கிறேன். இது நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுறணும். விட்டுட்டு அந்த தண்ணி எடுத்து ரசம் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எடுத்து அப்படியே மிக்சியில் போடலாம், இல்லை கையிலேயே கூட கொள்ளை நசுக்கி அதில் ரசத்தில் ஊற்றி கொள்ளு ரசம் சூப்பராக சளி ஜீரணம் ஆகாது, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு மெயினாக இது அவ்வளோ நல்லது. கொலஸ்ட்ராலுக்கு இந்த கொள்ளு ரசம் அப்படியே உடனுக்குடன் கொலஸ்ட்ராலை குறைக்கும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. சின்ன வெங்காயம் நிறைய போட்டுக்கணுங்க. இது வந்து கொள்ளு ரொம்ப சூடு, பயங்கர வெயில் வேறு, பனி வெயில். அதனால் சின்ன வெங்காயம் அதிலே போட்டுக்கலாம். அந்த அப்படியே முழுசும் போட்டுட்டிங்கன்னா உரிச்சி நல்லா வேந்தக்குள்ளே அந்த சின்ன வெங்காயம் எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில், கொள்ளு தண்ணியில் இறங்கிடும். கொள்ளு தண்ணி ரசம். இதிலே கொள்ளு தண்ணி குழம்பு வைக்கலாம். நான் கொள்ளு தண்ணி ரசம் தான் வைக்க போகிறேன் இப்போது. பாருங்க, ஒரு 100 வெங்காயம் நல்லா கழுவி அரைச்சிக்கோங்க. நல்லா கழுவி ஒரு 100 வெங்காயம் அப்படியே முழுசு முழுசாக உரிச்சிக்கிட்டேன். இந்த தண்ணியிலே போட்டுடலாம். அந்த வேகக்குள்ளார அந்த கொள்ளு தண்ணியில் இறங்கிடும் அந்த சின்ன வெங்காயம் எசன்ஸ் எல்லாம். கட்டாயம் சின்ன வெங்காயம் போடுங்க. மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம் போட்டாச்சு. பூண்டு எல்லாம் நம்ம தக்காளி எல்லாம் அரைச்சி தாளிச்சிக்கலாம். இதில் வந்து இவ்வளோதான். உப்பு ஒரு கை போட்டுக்கலாம். ஏன்னா கொள்ளுக்கு உப்பு போட்டு வேக வச்சிடணும். சும்மா ஒரு 2 ஸ்பூன் போடுங்க, அப்புறம் பத்தலைனா போட்டுக்கலாம். ரசத்துக்கு தனியாக போட்டுக்கலாம். இப்போ தண்ணி சூடாகிட்டு இருக்குது. இதை நல்லா பொறுமையாக கல் இல்லாத அரைச்சிக்கணும். சாயந்தரம் சுண்டல் இதே. இப்போ ஒரு 5 விசில் அடிச்சிருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே 90% இப்போல்லாம் நாங்கள் சட்டியில் தான் செய்கிறோம். ரசம் தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுங்க போதும். புளி இவ்வளோண்டு புளி மட்டும் கரைச்சி வச்சுருக்கேன். அதான் தக்காளி பெரிய பெரிய தக்காளி 2 தக்காளி, சின்ன தக்காளி 4 தக்காளி வரும். கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக போடுங்க, கடுகு ரொம்ப நல்லாயிருக்கும் போட்டால். இதே 4 கில்லாம் பெரிய பெரிய தலையாக இருக்குது கருப்பில். அவ்வளோதான். சட்டி காஞ்சா பாருங்கள் சும்மா எப்படி வெடிக்குதுன்னு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போது பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கொள்ளு எல்லாம் குழம்பு அந்த தண்ணியெல்லாம் கொதிச்சிருக்கு. நல்லா 1 ஸ்பூன் போடுங்க, சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூனு. இப்போது கிளறிக்கலாம். அவ்வளோதான், கடுகு பொரிஞ்சிச்சு, பெருங்காயம் போட்டாச்சு. பாருங்கள், இந்த இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஊற்றிக்கலாம். கடுகு தீந்துடும், அதனால தான் கெட்டியாக தண்ணி இல்லாத அரைக்கணும். சீரகம், மிளகு, பூண்டு, தக்காளி, கொத்தமல்லி தழை நல்லா இது வதக்கணும் பாருங்கள். கொட்டின உடனே வாசனை, நல்ல வாசனை. இது மாதிரி செஞ்சு ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி இல்லாத அரைச்சி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு இதை அந்த எண்ணெயில் ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இது அப்புறமேலு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். அதை நல்லா கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலேயே வதக்குங்க. அதே நல்லா கொதிக்குது பாருங்க. வெறும் ரசமும் இதே மாதிரி வைங்க. புளி நிறைய ஊற்றாதீங்க, கொள்ளு சூடு, அதனால தக்காளி நிறைய போட்டுக்கோங்க. நான் சும்மா அந்த டேஸ்ட்டுக்காக தான் புளி கொஞ்சமாக வச்சேன். நல்ல வாசனை வரும் பாருங்க. இப்படி பண்ணக்குள்ள நல்ல வாசனை. ஒரே செகண்டில் ரசம் ரெடி ஆகிடும் பாருங்க. சட்டியில் மட்டும் வச்சா நீங்கள் சாயந்தரம் இப்போ 2 மணி, சாயந்தரம் 5 மணிக்கு எடுத்து பாருங்கள், சட்டியில் சூடாக இருக்கும். அதனால தான் சட்டி குழம்பு ரசம் எந்த பொருள் சட்டியில் செஞ்சாலும் கெடுறதில்லை. நீங்கள் சாதா ரசமாக இருந்தால் மஞ்சள் இதிலே போட்டுக்கோங்க. நான் இதில் மஞ்சள் போட்டேன். இப்போது புளி கரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு சின்ன கொட்டை புளி ஊற்றிக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் சின்னதாக ஒரு கொட்டை அந்த டேஸ்ட்டுக்காக ஊற்றுங்க. நம்ம கொள்ளுல உப்பு போட்டிருக்கோம், மறந்து கூட போட்டுறாதீங்க, பார்த்துட்டு போடுங்க. இந்த ஜாரெல்லாம் நல்லா கழுவி ஊற்றுங்க, இதில் நிறையா இருக்கும். கழுவிட்டோம். பிறகு தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் ஊற்றிக்கலாம். ஆமாம் ஆமாடா, தண்ணி காணோம். கொள்ளு கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் கொள்ளு எடுத்துக்கலாம். இதுலேருந்து பாருங்கள், இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்துக்கலாம். தெரியுதுங்களா? கொள்ளுல தண்ணி இருக்குது, இருத்துக்கலாம். இருங்க, இந்த வெங்காயத்தெல்லாம் மேலோடு இருக்குது. எல்லா வெங்காயம் ரசத்தில் எடுத்து போட்டுருங்க. நல்லா அப்படியே வெந்து கொழண்டு போயிருக்கு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த சாதாரண ரசம் எல்லா குழம்பு ரசம் எந்த ரசத்துக்கும் இந்த ரசம் ஈடாகாது. நல்லா கொல கொலன்னு வெந்துட்டுருக்கு. கொள்ளு நல்லா வெந்துருச்சு. இதை வடிகட்டிட்டு அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு நல்லா திக்காக வேணும் ரசம்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா கொள்ளுல கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கி கொள்ளுலேருந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி நம்ம கொள்ளு ரசம் தான், அதனால கட்டாயம் கொள்ளு தண்ணி வேணும். கொள்ளு வந்தால் கூட பரவாயில்ல, கொள்ளோடு போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து சாயந்தரம் தாளித்து சாப்பிடலாம். சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு தாளித்து கொடுத்தா எல்லாம் சாப்பிட்ருவாங்க. இந்த கொள்ளெல்லாம் போட்டுக்கணும். அதில் ஒரு சட்டி நிறைய வச்சுட்டா 2 நாளைக்கு வரும். உங்களுக்கு கொள்ளு ரசம் திக்காக வேணும்னா கொள்ளை கொஞ்சம் கையில் அப்படியே பிசைஞ்சு அப்படியே ஊற்றுனீங்கன்னா அப்படியே ரசம் திக்காக இருக்கும். ரசம்னா நம்ம ரசமாக சாப்பிட்ணும். அந்த கொள்ளு குழம்புக்கு தான் அந்த மாதிரி பண்ணணும். அதனால் நான் கொள்ளு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் ஒழிய கையில் கசக்கலை, டேஸ்ட்டு மாறிடும். பாருங்க, ரசம்னா ரசமாக இருக்கணும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதான் சொல்கிறேங்களே, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். கட்டாயம் பத்தாது, ஏன்னா கொள்ளு எடுத்துருக்கோம் உப்பெல்லாம் நம்ம போட்டது.
லைட்டாக கொஞ்சம் போடலாம். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, புளி தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இன்னும் ஒரு அரை டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். இது 2 நாள் கூட நம்ம சூடு பண்ணி சாப்பிடலாம், கெடாது. அவ்வளோதான். சட்டி நிறைய ஊற்றியாச்சு. சும்மா ஒரு 2 ஸ்பூன் உப்பு போடலாம், உப்பு கம்மியாக இருக்குது ரொம்ப. அவ்வளோதான். உங்களுக்கு திரும்பவும் வேணும்னா கொத்தமல்லி தழையை அப்படியே கிள்ளி மேலே போட்டு இறக்கலாம். ஒரே செகண்டில் கொதிச்சிடும் பாருங்கள். இந்த கொள்ளை அப்படியே மூடி வச்சிட போகிறேன். சாயந்தரம் ஸ்நாக்ஸ். இது நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து நல்லா நிறைய வெங்காயம் போட்டு நல்லா காஞ்ச மிளகா கிள்ளி போட்டு தாளித்து தேங்காய் பூ போட்டு தாளித்து சாயந்தரம் ஸ்நாக்ஸ். இந்த ஒரு கொள்ளில் எத்தனை இது நமக்கு கிடைக்கிது பாருங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு செய்யணும் இப்போ. இது அவ்வளோதான். இந்த கொள்ளு வேலை முடிஞ்சுது. மூடி வச்சிடலாம். சூடாக அப்படியே இருக்கட்டும். சண்டே ஸ்பெஷல் இதுதான் எங்களுக்கு இன்னைக்கு. இப்போது தொட்டுக்கிறதுக்கு செய்யலாம். இது வந்து நமக்கு எல்லா டைமும் கிடைக்காது. முருங்கைக்கீரை முருங்கைப்பூ பொரியல் பாருங்கள். முருங்கைப்பூ நிறைய பூ எடுத்து தோட்டத்தில் கொட்டி இருக்கு. உள்ளேயே தோட்டத்துக்குள்ளே சுத்தமாக இருக்குது. அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. எல்லாம் பொறுக்கிட்டு நல்லா ஒரு 3-4 முறை அலசி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை முருங்கைப்பூ நமக்கு இது எல்லா டைமும் கிடைக்காது. இந்த முருங்கைப்பூ சீசனில் தான் கிடைக்கும். இந்த தடவை மரம் நிறைய பூ எடுத்துருக்கு. இன்னும் இருக்குது, பொறுக்கிறதுக்கு டைம் இல்லை. சரி போதும். கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும், அதுக்கு நம்ம தேங்காய் போட்டுக்கணும். வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ஏன்னா வெங்காயம் நிறைய போடணும். முருங்கைக்கீரை கொஞ்சம் சூடு, அதனால கொள்ளு ரசமும் சூடு. அந்த ரசம் சூடாகாத தான் அத்தனை ஐட்டம் சேர்த்திருக்கேன். பாருங்க, ஒரே செகண்டில் கொதிச்சிடும். சட்டி சூடானாலும் கொதிச்சிடும். ஏன்னா எல்லாம் பசியோடு இருக்காங்க, டக்குன்னு செய்வோம். எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயத்துக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. 2 காஞ்ச மிளகா அதுலேயே. பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கின பின்னாடி பூண்டை போடுங்க. பூண்டு எல்லாத்துக்குமே நல்லது, நல்லா ஜீரண சக்தி. இன்னும் கொஞ்சம் நுர வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாம் சட்டி வந்து நிறைய நேரம் சூடு இருக்கும், ரசம் கொதிச்சிடும், நல்லா இருக்காது. இன்னும் கொஞ்சம் நுர வந்தோடனே அது ஆஃப் பண்ணிடுங்க. அது கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அதே கொதிச்சிடும் அந்த சட்டி சூட்டில்.
போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 100 வெங்காயத்துக்கு மேலே. இதுதான் சண்டே ஸ்பெஷல் எங்களுக்கு. சண்டே ஸ்பெஷலு சிக்கன் மட்டன்லாம் நினச்சா எடுத்து செய்யலாம். இந்த முருங்கை பூவெல்லாம் நம்ம நினச்சக்குள்ளே கிடைக்காது. இப்போது இந்த ரசத்துக்கு புதினா போட்டுக்கலாம், அது மேலே போட்டுடலாம். புதினா நல்லா ஜீரண சக்தி, நல்லா வாசனை. இது சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போடணும், சின்ன ஸ்பூனில். அவ்வளோதான். பண்ணிடலாம் பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதே கொதிக்கும். இதுக்கு நல்லா தேங்காய் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறுமையாக கூட இந்த பூ செய்யலாம். நான் வந்து ரெண்டும் கலந்து செய்கிறேன். பூவை ஃபஸ்ட்டு கொட்டி நல்லா வதக்கிக்கணும். தண்ணி வடிகட்டிடணும். வடிகட்டிக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. டைட்டாக இருக்குது. இப்போ மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் முருங்கைக்கீரை ஜீரண சக்தி கம்மியாக, அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் பெருங்காயம் இறக்க போகக்குள்ள பெருங்காயம் கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும். வதக்கிட்டு பாருங்க, அப்படியே பொங்கி வருது பாருங்க. போட்டாச்சு. இப்போ தலை முருங்கைக்கீரை நல்லா தண்ணி இல்லாத நல்லா உருவி வச்சுருக்கேன். இப்போ இது தண்ணி இல்லாத போட்டுக்கலாம். தண்ணி வடிகட்டி நிறையா இருக்கும், ஆனால் கடைசியாக கொஞ்சம் தான் ஆகும். வதங்கின பின்னாடி கொஞ்சம் தான் ஆகும். நல்லா வதங்கிட்டோம். நல்லா பாதி வெந்த பின்னாடி உப்புத்தூள் போடுங்க. சால்ட்டு போட்டுக்கோங்க, கல் உப்பு போட்டுறாதீங்க. நான் ரெண்டே மிளகா வச்சுட்டேன். நீங்கள் வேணுன்னா இன்னும் 2 மிளகா வச்சுக்கோங்க காரத்துக்கு. குட்டீஸுங்க சாப்பிடுவோம், அதனால் காரம் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன் கம்மியாக. இந்த ஆஃப் பண்ணிடலாம். அப்படி ஒரு கலர் கலரி பாருங்க, கொள்ளு ரசம் ரெடி. சூப்பராக வாசனையாக கொள்ளு ரசம் ரெடி. இதில் இப்போது கட்டாயம் அதெல்லாம் போடுங்க.
அவ்வளோதான். அது மூடி வச்சிடலாம் ரசத்தை. ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரியல் ரெடி பண்ணலாம். பாருங்க, இந்த ஸ்பூனில் சின்ன குட்டி ஸ்பூன்லேயே முக்கால் ஸ்பூன் போடுங்க, இன்னும் வதங்காது. சரிங்க, சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் ஒரு அரை ஸ்பூனு நான் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த ரசம் வச்சாலும் சரி, நீங்கள் அந்த சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன், ரசம் எவ்வளவோ, நான் ஒரு சட்டி ரசத்துக்கு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த காரம், அந்த புளிப்பு, அந்த இனிப்புன்னுக்குள்ளே குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். சண்டே ஸ்பெஷல் வாங்க சாப்பிட்லாம் சூப்பராக. கொள்ளு ரசம், முருங்கைப்பூ கீரை ரெண்டும் சேர்ந்து பொரியல், சாதம் சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க சண்டே ஸ்பெஷல். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சூப்பராக கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அனைவருக்குமே இந்த ரசம் வந்து அவ்வளோ நல்லது. வயிற்று புண்ணு நல்ல, உங்களுக்கே தெரியும் முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து, இரும்பு சத்து அதிகம். இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்டா சளி, இரும்பல், நிறைய இரும்பு சத்து, நிறைய சத்து அதில் இருக்குது. ரெண்டுமே நல்லா சத்தானது. வாங்க சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான். வாங்க சாப்பிட்லாம்.